வணக்கம் தமிழ் மக்களே. ரொம்பவும் சர்ச்சையான ஒரு விஷயத்தை பத்தி நான் பேசுறதுக்கு ஆஹ் முடிவெடுத்திருக்கேன். இதை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப அதிகமான துணிவும் வேணும். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியால நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள். அதுல குறிப்பா நான் பேச போற விஷயம் வந்துட்டு டிரான்ஸ்ஜெண்டர் அண்ட் திருநங்கைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மேல நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் வந்து பத்தி இன்னைக்கு நான் பேச போறேன். ஆஹ் பொதுவா நம்ம என்ன பண்றோம், நிறைய ரேப் பத்தி நம்ம பேப்பர்ஸ்ல படிக்கிறோம். இவ்வளோ ஐ மீன் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு சின்ன பொண்ணை கற்பழிச்சு கொன்னுட்டாங்க, இல்ல பத்து பேர் சேர்ந்து அப்படி இப்படின்னு நிறைய கேள்விப்படாது. ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம்தான். ஆனா ஒரு விஷயத்த நம்ம வந்துட்டு ஆஹ் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல டெக்கேட்ஸாவே நம்ம இந்தியால, இன்ஃபேக்ட் செஞ்சுரிஸாவே நடந்துட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் திருநங்கைகள் வந்து பெரும் அளவு பாலியல் வன்கொடுமைக்கு அன்றாடம் ஆட்பட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து வெளியில தெரியவே தெரிய போறது இல்ல, யாரும் இதை பத்தி பேச போறதும் இல்ல, மீடியா இதை பத்தி கண்டுக்க போறதும் இல்ல, நியூஸ் பேப்பர்ஸ் இதை பத்தி எழுத போறதும் இல்ல. எந்த ஒரு போலீஸ் ஆபீசர்ஸ் கூட பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு நடக்கக்கூடிய இந்த போன்ற வயலன்ஸை வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் போய் ரிப்போர்ட் பண்ணா கூட, ஆமா நீங்கெல்லாம் அதுக்கு தானே லைக்கிங், உங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு யார் இருக்கா, இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் தான், இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் தான் நம்ம இந்தியால, குறிப்பா தமிழ்நாட்டிலையும் நடக்கிற ஒரு விஷயம். ஆஹ் எனக்கு என்ன தமிழ்நாடு ஓரளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாமே தவிர, ஆனா இந்தியா முழுக்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு ரொம்பவே அதிகமான அளவுல பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு. நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சில இன்சிடென்ட்ஸ் மட்டும் நான் சொல்ல போறேன். ஆஹ் எந்த மாதிரிலாம் இந்த வன்கொடுமைகள் நடக்குது அப்படிங்கறத பத்தி நான் சொல்ல போறேன். நம்பர் ஒன், பொதுவா பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்துட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும், நிறைய மோஸ்ட் மோஸ்ட் ஆஃப் தெம் வந்துட்டு ஆஹ் பாலியல் தொழில் செஞ்சுதான் வந்துட்டு அவங்களுடைய வருமானத்தை ஈட்ட வேண்டியதா இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கொள்ள வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ரோட்ல போய் நிக்கிறாங்க. ஆஹ் இரவுகள்ல, ரோட்ல மட்டும் இல்ல, ட்ரெயின் ஸ்டேஷன்ஸ், அப்புறம் வந்துட்டு ஹைவேஸ்ல, அப்புறம் இருட்டான இடங்கள்ல, இங்கெல்லாம் வந்து அவங்க நிக்கிறாங்க. ஆஹ் நிற்கும் பொழுது அந்த சைட்ல வரக்கூடிய காரு இல்ல பைக்கு இல்ல போறக்கூடிய ஆண்கள் அண்ட் நடந்து போற ஆண்கள், இந்த மாதிரி ஆண்கள் வந்து ஆஹ் இவங்களை பார்க்கும் பொழுது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பார்க்கும் பொழுது இந்த ஆண்களுக்கு வந்து ஒரு வக்கரமான ஒரு புத்தி ஒண்ணு உருவாயிடுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இவங்க வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி ஆண்கள் கல்யாணமா இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், இல்ல லவர் இருக்கலாம், ஆஹ் பொண்டாட்டி இருக்கும் வீட்டுல. இந்த மாதிரி ஆண்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் so called straight male, heterosexual male அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்கள். ஸோ இவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸை பாக்குறாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து வயிற்று பொழப்புக்காக போய் நிக்கிறாங்க. ஓகேங்களா?
என்ன கேட்டா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்துட்டு உண்மையிலேயே அவங்க மனசுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து தன்னை ஒரு கணவன் வந்து ஒரு நல்ல ஒரு தனக்கு பிடித்த ஒரு ஆண் மகன், அவன் வந்துட்டு அன்பா பாசமா பாத்துக்கணும், அவனோட வாழணும், ஒரு பொண்டாட்டியா வாழணும் அப்படிங்கிறது தான் மேல் டு ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட மனசுல ஆஹ் ஆழமா இருக்கும். அப்படி ஒருத்தர் செட் ஆகலைனாலும் ஓகே, ஒரு நாலஞ்சு பாய் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட ரொம்ப ஆழமா பிடிச்சிருக்கு, அவன் வந்து இவங்களை முழுமையா ரெஸ்பெக்ட் பண்றான், இவங்க அவங்கள இவங்க அவங்கள ரெஸ்பெக்ட் பண்றான், அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி வாழணும்னு திருநங்கைகள் ஆசைப்படுறாங்க. ஆனா பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, திருநங்கைகளை வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி அப்படியே காதலிச்சா கூட அவங்க என்ன பண்றாங்க, இந்த காதலை வெளி உலகத்துக்கு அவங்க காட்டுறதே இல்லை. இவங்க வந்துட்டு திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இவங்களுக்கு ஒரு ஆஹ் இருட்டுக்குள்ளேயோ இல்ல நாலு சவுத்துக்குள்ளேயோ வந்து ஆஹ் பாலியல் இன்பம் தரக்கூடிய ஒரு இச்சை பொருளா தான் பயன்படுத்தப்படுறாங்க திருநங்கைகள். காதல்ன்ற பேர்ல கூட சொல்றேன், காதலிக்கிறேன்னு சொல்ற ஆண்கள் கூட பெருமளவு திருநங்கைகள் இப்படிதான் பயன்படுத்துறாங்க. அவங்கள வந்து தன்னோட ஒரு கேர்ள் ஃப்ரெண்டா ஓப்பனா உலகத்துக்கு கூட்டிட்டு போய் காட்டுறதோ, அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா கூட்டிட்டு போய் காட்டுறதோ அது நடக்கிறதே நைன்டி பர்சன்ட் இல்ல. ஒரு சில பேருக்கு, ஒரு சில திருநங்கைகளுக்கு மட்டும் அது அமையுது. அந்த திருநங்கைகளுக்கு அமைஞ்ச ஒரு ஆஹ் அந்த பாய் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒரு நல்ல உள்ளம் கொண்டவரா இருக்காரு. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எப்ப பாரு ப்ரொபோசல் மட்டும் வந்துட்டே இருக்குங்க. எங்க போனாலும் அவங்களுக்கு வந்து நிறைய பாய்ஸ் வந்து ப்ரொபோஸ் பண்றாங்க. ஸோ ப்ரொபோஸ் பண்றாங்க, லவ் பண்ணேன்னு சொல்றாங்க. ஆனா என்ன பண்றாங்க, இவங்களை வந்து வெளியில கொண்டு வந்து காட்டுறதுக்கு அவங்க தயார் இல்லை. ஆனா வந்துட்டு இவங்க கிட்ட பாலியல் இச்சை, பாலியல் ஆசைக்கு ஆசைகள் தீர்த்து கொள்வதை மட்டும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா எவ்வளவு சீக்கிரமா நடக்க முடியுமோ நடக்குது. நடந்து முடிஞ்சு எவ்வளவு அளவுக்கு பயன்படுத்த முடியும் முடியுமோ விட்டுட்டு போறது நடக்குது. இது நான் காதல் அப்படிங்கிற பார்வையில சொல்லிட்டு இருக்கேன். சோ ஆஹ் ஒரு புருஷனா ஒரு த ஒரு ஒருத்த வந்து திருநங்கைகளை எடுத்து கல்யாணம் பண்ணி வாழ்ந்து அவளை காப்பாத்த போறது இல்லை. இப்ப வேற வழி இல்லாம வீட்டை விட்டு துரத்தப்பட்ட இந்த திருநங்கை என்ன பண்றா, பாலியல் தொழிலுக்கு தான் போக வேண்டிய நிலைமை இருக்கு. No male support, no one அவங்களுக்கு ஏர்ன் பண்ணி அவங்கள ஒரு நல்ல ஒரு பொண்ணா, ஒரு சமுதாயத்துல வந்து பெண்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் இவங்களுக்கு கிடையாது. ஸோ ஃபேமிலி சைட்லயும் அம்மா அப்பா சைட்லயும் கிடையாது, பாய் ஃப்ரெண்ட் சைட்லயும் கிடையாது, ஹஸ்பண்ட் சைட்லயும் கிடையாது மோஸ்ட்லி. ஆனா வந்து ப்ரொபோசல் மட்டும் ஏன் தான் வருதுன்னு எனக்கு புரியல. ஸோ ஆம்பளைங்களுக்கு வந்து வெறும் செக்ஸுக்கு தான் இந்த திருநங்கைகள் தேவைப்படுதா அப்படின்னு பார்த்தா நைன்டி நைன் பர்சன்ட் அப்படிதான் இவங்க நடந்துக்கிறாங்க நம்ம ஊர்ல ஆண்கள். இன்னொன்னு பாத்துக்கோங்க, நான் ஏற்கனவே அந்த ஒரு ஸ்டோரி ஆரம்பிச்சேன். ஸோ ரோட்ல நிக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட், ட்ரெயின் ஸ்டேஷன்ஸ், ஹைவேஸ்ல எல்லாம் இந்த திருநங்கைங்க நிக்கிறாங்க, இந்த புதர்ல நிக்கிறாங்க, அந்த புஷஸ்ல நிக்கிறாங்க. இந்த மாதிரி இடத்துல ஆண்கள் பைக்ல போறவங்க, கார்ல போறவங்க, கல்யாணம் ஆனவன்ல இருந்து கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கவன்ல இருந்து லவ் பண்றவன்ல இருந்து சின்ன பையன்ல இருந்து தாத்தா வரைக்கும் எல்லா விதமான இவங்களையும் வந்து என்ன பண்றாங்க, இவங்களை பிக்கப் பண்ணிட்டு ஆஹ் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ப்ராஸ்டிடியூஷன்ற பேர்ல அவங்களுக்கு காசு கொடுத்துட்டோன்ற பேர்ல அவங்களுக்கு வக்கரமா வந்துட்டு பயன்படுத்துறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப பச்சையா சொல்ல போனேன்னா, ஆஹ் இந்த ஆண்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்லுவாங்க, அந்த ப்ளோ ஜாப் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்வழி புணர்ச்சிக்காக திருநங்கைகளை பயன்படுத்துறதுக்காக அவங்கள வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுடைய ஹெட்டை வந்து புஷ் பண்ணி அவங்க வாய் வலிக்கிற அளவுக்கு பண்ற மாதிரி நிறைய திருநங்கைகள் வந்து என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். வெறும் அதாவது காசு கொடுத்தோன்னா எப்படி வேணா பயன்படுத்தலான்ற மாதிரி ஒரு பார்வையில இவங்க நடந்துக்கிறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆனல் செக்ஸ், ஆஹ் இவங்களை வந்துட்டு ஆனல் பெனிட்ரேஷனுக்காக பயன்படுத்தப்படுறாங்க. அதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு அன்போட ஒரு பாசத்தோட இந்த ஆண்கள் நடந்துக்கிறது இல்லை. அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வக்கரமா தள்ளி அவங்க மேல ரொம்ப வேகமாவும் ஆஹ் ரொம்ப ஹார்டாவும் அவங்கள வந்து பா ஆனல் செக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், ஆனல் செக்ஸ் நினைச்சாலே உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், நீங்க வந்து பாப்பா கிடையாது. இந்த இந்த video கேட்கறவங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது வந்து ரொம்ப வலி கொடுக்கக்கூடியது. ஸோ திருநங்கைகளுக்கும் அந்த வலி தானே கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் அதை பத்தி அவங்களுக்கு கட கவலை கிடையாது. இந்த ஆண்களுக்கு காசு கொடுத்துட்டோம், நீ எனக்கு பண்ணி கொடு, நீங்களாம் இதுக்கு மட்டும் தானே தயார், நீங்க எல்லாம் இதுக்கு மட்டும் தானே பிறந்திருக்கீங்கன்ற மாதிரி எல்லாம் கூட சொல்லுவான். இவன் வந்து கேர்ள் ஃப்ரெண்டா ஓப்பனா ஒத்துக்க மாட்டான், லவரா ஓப்பனா ஒத்துக்க மாட்டான், கல்யாணம் பண்ணி வச்சுக்க மாட்டான், ஆனா வேலையும் கொடுக்க மாட்டான், எங்கேயும் அவனுடைய வீட்லயும் வச்சுக்க மாட்டான். இந்த ஆண் கூட்டம், ஆண்களும் சரி பெண்களும் சரி, திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் துரத்தி விட்டுட்டு வேற வழி இல்லைன்னு அவங்க, ஆனா இதுக்கு மட்டும் பயன்படுத்த மட்டும் வராங்க அப்படிங்கறதுனால சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அதுல வந்துட்டு சம்பாதிக்கலாம்னு போனா அதுலயும் ரொம்ப வன்புணர்வா நடந்துக்கிறாங்க. இதுல நான் ரொம்ப அநியாய வக்கரங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். சில விஷயங்கள்லாம் என்னால மீ இங்க சொல்லக்கூட முடியாது, கூச்சமா இருக்கும். பட் அதையும் மீறி நான் சில விஷயங்கள் ஓப்பனா உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஆஹ் சோ இதெல்லாம் வந்து இன்ஃபேக்ட் இதெல்லாமே ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆஹ் பாலியல் வன்கொடுமைகள்னு பாத்தீங்கன்னா திருநங்கைகள் எங்க போனாலும் நடக்கும். என்னோட லைஃப்லயே நான் நிறைய ஃபேஸ் பண்ணிருக்கேங்க. In fact for the first time நான் வந்து ஓகே நான் செலிபிரிட்டியா இருந்தாலும் நான் இந்த விஷயத்த சொல்லிதான் ஆகணும். எனக்கு வந்து அட்லீஸ்ட் த்ரீ டைம்ஸ் நான் வந்து கிட்னாப் பண்ணப்பட்டிருக்கேன் by at least four men in each group. அதாவது ஒரு த்ரீ டிஃப்ரெண்ட் ஒகேஷன்ஸ்ல ஒரு ஒரு எல்லாமே ஆட்டோல, ஒரு ஆட்டோல என்னை பிடிச்சி தள்ளி என்னை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கேங் கூட்டிட்டு போய் என் கூட ரொம்ப கேவலமா வக்கரமா நடந்துக்க பார்த்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து அப்போ எனக்கு இருந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து என்னை வந்து காப்பாத்திட்டான். செகண்ட் டைம் வந்து இது மாதிரி ஆட்டோல வந்து எனக்கு உள்ள தள்ளி நான் வந்துட்டு எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டு போகப்படும் பொழுது நான் எப்படியோ கஷ்டப்பட்டு எப்படியோ அந்த ஆட்டோல இருந்து எக்ரி தாவி குதிச்சு ரோட்ல இருந்து அந்த அந்த சைடு வந்து தப்பிச்சு ஓடி வந்து அப்போ இந்த ஆட்டோல இருக்கக்கூடியவங்க திருப்பி என்னை வந்து அப்படியெல்லாம் துரத்திட்டு வந்து நான் வேற ஒரு ஆட்டோவை கெஞ்சி வேகமா அதுல உட்காந்து வேகமா போக சொல்லி அவன் அந்த ஆட்டோவை சேஸ் பண்ணி இந்த மாதிரி நான் ஐ மீன் நான் சொல்றது உங்களுக்கு வந்து இவ்வளவுதான். பட் நிறைய எனக்கு வந்து நடந்திருக்கு. இப்போ நான் சொல்ல வரல.
நான் வந்து ஸ்டார்டிங்ல I'm talking about two thousand four to two thousand seven eight அந்த பீரியட்ல. ஏன்னா அப்பதான் நான் வந்துட்டு நான் என்னோட பெண்மையை உணர்ந்து பெண்ணா மாறிக்கொண்டிருக்கும் பொழுது, என்ன இருந்தாலும் எனக்கு பெண்ணா மாறிக்கொண்டிருந்தாலும் எனக்கு வந்துட்டு ஆஹ் பெண்கள் வந்து இந்த சமுதாயத்துல எப்படி எல்லாம் பாலியல் வன்கொடுமை படப்படுறாங்கன்னு எனக்கு அவ்வளவா தெரியாது. நான் வந்து முதல்ல இந்த பாய் மாதிரி அந்த ஃப்ரீடமா அப்படி இப்படி தெரிஞ்சு இப்படி வாக் பண்றது அப்படி போறது அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது எனக்கும் வந்து நல்லா நான் கிளாமரஸா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், பாய்ஸ் என்ன சைட் அடிக்கணும்ன்ற ஆசை இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் போகும்போது பட் அதுல இருந்து இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் நடக்குங்கிறது எனக்கு அப்புறமா தெரிய வந்த அப்புறம் தான் நான் வந்துட்டு இந்த சில விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். எதுக்கு நம்ம இந்தியால வந்து பெண்கள் வந்து ரொம்ப அடக்கி இருக்காங்க, எப்படி வீட்டுல விட்டு வெளியே போறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க, ஈவினிங்ஸ்ல வெளியே போறது இல்ல, தனியா போறது இல்ல, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நான் அடிபட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேவா? அண்ட் then நிறைய திருநங்கைகளுக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் மூஞ்சில ஆசிட் ஊத்துறது, இல்லைன்னா வந்துட்டு கொல்றது. ஏன்னா லவ் பண்ணிருப்பான், அந்த திருநங்கை லவ் பண்ணிருப்பான், ஆஹ் எல்லாம் ஒன்னா இருந்திருப்பாங்க, நல்லா செக்ஸும் உணர்வும் கொண்டிருப்பான். அண்ட் then பாத்தீங்கன்னா முடிஞ்ச காசு கூட பறிச்சிருப்பான். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அவன் வந்துட்டு அவனுக்குன்னு ஒரு லைஃப் உருவாக்க பார்ப்பான், இதை சீக்கிரட்டா வச்சிருக்க பார்ப்பான். அப்ப அந்த திருநங்கை கேள்வி கேட்கும் போது அவளை வந்து கொன்னு இருக்கான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ சொல்ல போனா பாலியல் வன்கொடுமை பத்தி அன்றாட நிறைய கேள்விப்படுறேன். நிறைய விஷயங்கள் நடக்குது. போலீஸ்காரங்க கூட வந்து திருநங்கைகளை வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு தள்ளுறாங்க. இவங்க ரோட்ல வந்து நிக்கிறாங்க, வேற வழியே இல்லைன்னு பார்த்தா அங்க போலீஸ் வந்து இவங்களை லட்டி சார்ஜ் பண்றதும் நடக்குது, அவங்க கிட்ட இந்த காசு பறிக்கிறதும் நடக்குது, அவங்களை கேவலமா திட்டுறதும் நடக்குது. இவ்வளவு வலியும் தாண்டிட்டு பெண்ணா தான் வாழணும், பெண்ணா இருக்கும்னு சொல்லி வரவங்களை கெட்ட வார்த்தையில ஆம்பளை ஆம்பளை யூஸ் பண்ற கெட்ட வார்த்தையில திட்டுறது. அப்புறம் வந்து இந்த பிளேட் எல்லாம் எடுத்துட்டு வந்து ரவுடிஸ் வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டிடியூஷன்ஸ்க்கு நிற்கக்கூடிய திருநங்கைகளை வந்து போய் மிரட்டி பிளேடு போட்டுறேன்னு சொல்லி ஃபோர்ஸ்டா ஃப்ரீ செக்ஸ் பண்ண சொல்றது, காண்டம் இல்லாம செக்ஸ் பண்ண சொல்றது, இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. யாருங்க பேசுறாங்க? எந்த மீடியால இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வருது? யார் சொல்ல போறா? Nobody wants to talk about it. இங்க வந்து பெண்களுக்கு மட்டும்தான் ப்ரொடெக்ஷன் வேணும், பெண்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்கன்ற மாதிரி தான் இந்த உலகம் பேசிட்டு இருக்கு. திருநங்கைகளை முழு பெண்களை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் இந்த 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 பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பா நடக்கதான் செய்யும். இந்த பாலியல் வன்கொடுமைகளை வந்து நான் வந்து நினைச்சாலே எனக்கு கோபம் வருது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க ஆண்களுக்கு நான் எதிராக பேசுறேன்னு. இந்த மாதிரி விஷயங்களை பெரும்பாலும் ஆண்கள் தான் இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை செய்யறதுனால, ஓகே ரெட்டவேஷன் போடுறதுனால ஏமாத்தலாம், அவன் பொண்டாட்டியும் ஏமாத்திட்டு இங்க வந்து இவங்களையும் வன்கொடுமை பண்றது, இல்ல லவ் பண்ணேன்னு சொல்லி இவங்களை மிஸ்யூஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குதுங்க. சோ எப்படிங்க வந்துட்டு ஆண்களை இந்த மாதிரி விஷயங்கள் ஆண்களை வெறுக்காம இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. சோ பாலியல் வன்கொடுமை திருநங்கைகளுக்கு நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்றதுக்காக இந்த video வை நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிருக்கேன். கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன், ஏன்னா இது வந்து ரியலி எமோஷனலான ஒரு விஷயம். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா இதை வந்து நீங்க கேளுங்க. ஃபர்ஸ்ட் லைக் சாஃப்டாக கேளுங்க, உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியட்டும். நீங்கள் உண்மையிலேயே மனித நேயம் கொண்டவராக இருந்தால், நீங்கள் வந்து மனுஷங்க எல்லாரும் ஈக்குவல், எல்லாரும் ஒன்றா ப ஒரே அளவில் படைக்கப்பட்டாங்க, எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, திருநங்கைகள் படுற வேதனைகளையும் பிரச்சனைகளையும் வந்து நீங்களும் வந்து உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இது பண்ணி டிரான்ஸ்ஜெண்டர்ஸோடைய ஈக்குவாலிட்டிக்காக நீங்களும் குரல் கொடுக்கணும். ஓகேவா? Thank you for வாட்சிங் this video.